Hello friends, gorilla V S சிங்கம். ஒரு ஆத்திரம் அடைஞ்ச ஒரு கொரில்லாவும் ஒரு வெறித்தனமான ஒரு சிங்கமும் நேருக்கு நேர் சண்டை போட்டால் யார் ஜெயிப்பா? உண்மையிலே இந்த ரெண்டு விலங்குகளுக்கும் சண்டை வந்துச்சுன்னு வைங்களேன், அந்த சண்டை வெறித்தனமாக இருக்கும். ஏன்னா இது ரெண்டுமே ஒரு பயங்கரமான வலிமை மிக்க மிருகங்கள். கொரில்லாக்களை பொறுத்த வரைக்கும் வலிமையான சக்தி வாய்ந்த மிருகங்கள். ஒரு சிங்கம் போன்ற ஒரு பெரிய வேட்டையாட விலங்கை கூட அதால் எதிர்த்து சண்டை போட முடியுமா? அந்த அளவுக்கு கொரில்லாக்கள் ரொம்ப வலிமையானது. கொரில்லாக்களை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஒரு சைவ உண்ணிகள். அதாவது பழங்கள், இலைகள் மற்றும் தண்டுகளை தான் சாப்பிடுமா. கொரில்லாக்களை பொறுத்த வரைக்கும் அது உண்மையிலேயே ஒரு அமைதியான விலங்குகளாம். ஆனால் அதே நேரத்தில் அது அச்சுறுத்தப்பட்டா உடனே ரொம்ப ஆக்ரோஷமாக பயங்கரமாக தாக்குமா. கொரில்லாக்கள் சண்டையிடும் போது அதோட கூர்மையான பற்களையும் கூர்மையான நகங்களையும் பயன்படுத்துமா. அது மட்டும் இல்லாமல் கொரில்லாவோட கைகளுக்கு ஒரு அபாரமான சக்தி இருக்கு. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு கடினமான எட்டு அங்குல ஒரு மூங்கில் கம்பை எந்த ஒரு முயற்சியுமே இல்லாமல் சர்வசாதாரணமாக உடச்சு போடுமா. அது மட்டும் இல்லாமல் ஒரு கனமான இரும்பு கம்பியை கூட அசால்ட்டாக வளைச்சு பிச்சு போடுமா. அந்த அளவுக்கு இதோட கைகளுக்கு சக்தி இருக்கு. இது ரெண்டுக்கும் நடக்கிற சண்டையில யார் ஜெயிப்பான்னு சொல்றது அவ்வளோ ஈஸி இல்லை. அதை சொல்றதுக்கு சில முக்கியமான விஷயங்களை பார்ப்போம். முதல் இது ரெண்டுக்குள்ள உடல் அளவு ஒப்பிட பார்ப்போம். ஒரு நல்லா வளர்ந்த ஒரு சிங்கம் அதிகபட்சமா கிட்டத்தட்ட ஐநூறு பவுண்ட் எடை உள்ளதா இருக்குமா. அதே நேரத்தில் ஒரு நல்லா வளர்ந்த ஒரு கொரில்லாவோட அதிகபட்ச எடை கிட்டத்தட்ட நானூத்தி நாற்பது பவுண்ட் எடை உள்ளதா இருக்குமா. கிட்டத்தட்ட எடையை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்னா தான் இருக்கு. ஆனா ஒரு சிங்கத்தோட நீளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு அடிக்கு மேல இருக்குமா. அதே நேரத்தில் ஒரு கொரில்லாவோட அதிகபட்ச உயரம் வெறும் அஞ்சு அடி உயரம் தான் இருக்குமா. அடுத்து இது ரெண்டுக்குள்ள வேகத்தை பார்ப்போம். ஒரு சண்டையில் ஜெயிக்கிறதுக்கு வேகம் ரொம்ப முக்கியம். சிங்கங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே வேகமானது. அது ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மைல் வேகத்துல ஓடக்கூடியதான். அதே நேரத்தில் ஒரு கொரில்லாவால தன் முன்னங்கைகளை தரையில ஊண்டி குதிச்சு குதிச்சு ஓட முடியுமா? ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு மைல் வேகத்துல ஓட முடியுமா? வேகத்தை பொறுத்த வரைக்கும் கொரில்லாக்களை விட சிங்கங்கள் தான் வேகமானது. அடுத்து முக்கியமானது இது ரெண்டுக்குள்ள கடி சக்தி. கொரில்லாக்களும் சரி சிங்கங்களும் சரி ஒரு சண்டையில ஜெயிக்கிறதுக்கு கடி சக்தி ரொம்ப முக்கியம். அப்படி பார்த்தா சிங்கங்களுக்கு உண்மையிலேயே கடி சக்தி கம்மி தான். ஒரு சிங்கத்தால அதிகபட்சமா வெறும் அறுநூத்தி ஐம்பது பிஎஸ்சி அழுத்தம் தான் கடிக்க முடியுமா? இருந்தாலும் சிங்கங்களுக்கு நாலு அங்குலம் நீளமான பெரிய கோரை பற்கள் இருக்கான். ஒரு கொரில்லாவை பொறுத்த வரைக்கும் ஒரு வெறித்தனமான கடிக்காரங்களாம். அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு பிஎஸ்சி அழுத்தத்துல கடிக்குமா. இந்த கடி சக்தியை வச்சு ஒரு பெரிய மூங்கில் மரத்தை கூட அசால்ட்டா கடிச்சு சாப்பிட முடியுமா? அப்படிப்பட்ட இதோட கடி சக்தியை ஒரு எதிரி மேல காமிச்சா விளைவு பயங்கரமா இருக்குமா. அது மட்டும் இல்லாம ரெண்டு அங்குலம் நீளமான கோரை பற்களையும் கொண்டு இருக்கு. கடி சக்தியில கொரில்லாக்கள் தான் அதிகமா இருக்கு. இருந்தாலும் கொரில்லாவை விட இரண்டு மடங்கு பெரிய கோரை பற்களை சிங்கங்கள் வச்சிருக்கு. சரி, இது ரெண்டுக்குள்ள தாக்குதல் சக்தியை பார்ப்போம். கொரில்லாக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பயங்கரமான சக்தியில வச்சிருக்கு. அதாவது தான் உடல் எடையை விட கிட்டத்தட்ட பத்து மடங்கு வலிமையானதா கருதப்படுதான். இப்ப யோசிச்சு பாருங்க, அது எவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்கும். அது மட்டும் இல்லாம கொரில்லாக்கள் சண்டையிடும் போது மனிதர்கள் போலவே யோசிச்சு சண்டையிடுமா. அதாவது ஒரு பாறாங்கல் தூக்கி அடிக்கிறது, இல்ல ஒரு மரத்தண்டை உடைச்சு எறிகிறது, இல்ல தாவி குதிச்சு அரைகிறது. மனிதர்கள் போலவே தன்னோட கைகளை பயன்படுத்தி பயங்கரமா சண்டையிடுமா. எதிரிகளோட தாக்குதல் சமாளிக்கிறதுக்கு தன்னோட கைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு அதுக்கு. அது மட்டும் இல்லாம அதோட கடி சக்தி சிங்கங்களை பொறுத்த வரைக்கும் அதுக்கு பின்னாடி பல சக்திகள் இருக்கு. தன்னோட கடி சக்தி கம்மியா இருந்தாலும் அதோட பெரிய நாளங்கள் கோரை பற்களை வச்சு இரையோட மென்மையான பகுதியை கரெக்டா குறி வச்சு கொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாம அதோட நகங்களை வச்சு ஈஸியா கிழிச்சு எறியுமா. சரி, முடிவுக்கு வருவோம். இந்த ரெண்டு சக்தி வாய்ந்த மிருகங்களும் சண்டை போட்டா யார் ஜெயிப்பா? சிங்கம். சிங்கத்தை பொறுத்த வரைக்கும் காட்டுக்கே ராஜா.
பதுங்கி இருந்து எவ்வளவு பெரிய மிருகமா இருந்தாலும் சரி அசால்ட்டா அடிச்சு கொல்லும். அது மட்டும் இல்லாம ஒரு கொரில்லாவோட கழுத்து மற்றும் எந்த பகுதியில சரியா கடிக்கும்னு ஒரு சிங்கத்துக்கு நல்லா தெரியும். கொரில்லாவோட லேசான பகுதியில கரெக்டா குறி வச்சு சக்தி வாய்ந்த கடியை ஒரு சிங்கத்தால கண்டிப்பா கொடுக்க முடியும். இது மட்டும் இல்லாம அதோட கூர்மையான நகங்கள் வச்சு கொரில்லாவை பயங்கரமா தாக்க முடியும். இருந்தாலும் ஒரு கொரில்லாவும் சாதாரணமானது இல்லை. ஏன்னா அதோட கைகளை பயன்படுத்தி தாக்குதலை பயங்கரமா தடுக்கும். அது மட்டும் இல்லாம அதோட கைகளோட சக்திகளை பயன்படுத்தி ஒரு பெரிய பாறையை கூட தூக்கி அடிக்க முடியும். அப்ப யார் தான் ஜெயிப்பான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு சிங்கம் தான் ஜெயிக்கும். என்னதான் கொரில்லாக்கள் புத்திசாலியா இருந்தாலும் சிங்கம் வேட்டையாடுறதுக்கே பிறந்தது. அது மட்டும் இல்லாத அதோட பயங்கரமான வேகம், சரியா தாக்குற தன்மை ஒரு கொரில்லாவை கதி கலங்க வைக்கும். இருந்தாலும் சிங்கங்கள் பயங்கரமா தாக்குதலுக்கு உள்ளாகும். இருந்தாலும் முடிவுல கண்டிப்பா ஒரு சிங்கம் தான் ஜெயிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.